திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 193, Dhaksha Kandam, கந்த விரதப் படலம் பகுதி 2. முசுகுந்த சக்கரவர்த்தியின் மனைவி சித்திரவல்லி அக்னிவர்மன் என்ற பெயரினை உடைய ஒரு புதல்வனை தன் தவம் காரணமாக மிகச் சிறப்பாக பெற்றாள். அரியதொரு ஆண் மகவு பெற்றதனைக் கண்டு பெரிதும் மனம் மகிழ்ந்து முசுகுந்த சக்கரவர்த்தி பேரரசு புரிந்து வருகின்றார். அந்த சமயத்தில் வலாசுரன் என்று சொல்லப்படக்கூடிய அசுரன் அசுரச் சேனைகளை அழைத்து கொண்டு சென்று ஸ்வர்க்க நாட்டை சூழ்ந்து கொண்டு போர் புரிந்து தேவர்களின் அரசனாகிய இந்திரன் அவனோடு சில தினங்கள் போர் செய்தான். நிருதர்களால் துதிக்கப்பட்ட வலாசுரனோடு இந்திரன் எதிர்த்து போர் செய்து வெற்றி பெற முயற்சி செய்தான். ஆனால் முடியவில்லை. எனவே பூமியை ஆளுகின்ற முசுகுந்த சக்கரவர்த்தியை நாம் செய்கின்ற போருக்கு துணையாக நம் சார்பாக அசுரப்படைகளை எதிர்ப்பதற்காக அழைத்து வா என்று தூதன் ஒருவனை அனுப்புகின்றான் இந்திரன். இந்திரன் அனுப்பிய தூதுவன் இந்த பூமிக்கு வந்து தேவேந்திரன் சொன்ன பணியை கூறுகின்றான். முசுகுந்த சக்கரவர்த்தி மிக பெரும் வலிமை உடைய வீரர்கள் கூட்டத்தோடு விண்ணுலகத்திற்கு சென்றார். தேவேந்திரனை வணங்கினார். தேவசேனைக்கு அதிபதியாகும் தலைமையை தாங்கினார் முசுகுந்த சக்கரவர்த்தி. மான் கூட்டத்தின் மீது சிங்கம் பாய்ந்தது போன்று வலிய அசுர சேனா சமுத்திரம் முழுவதையும் இமைப்பொழுதில் அழித்தார் முசுகுந்த சக்கரவர்த்தி. அசுரர்கள் என்ற சமுத்திரம் வறண்டு போகின்ற சமயத்தில் வலாசுரனோடு இந்திரன் சில தினம் எதிர்த்து நின்று போர் செய்து வஜ்ராயுதத்தினால் வலாசுரனின் உயிரை பருகினான். வலாசுரனை கொன்று வெற்றி பெற்றான் தேவேந்திரன். அதனால் தேவேந்திரனுக்கு வலாரி என்றதொரு பெயர் உண்டானது. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்த முசுகுந்த சக்கரவர்த்தியை ஸ்வர்கலோகத்தில் உள்ள தனது மாளிகைக்கு அழைத்து கொண்டு செல்கின்றான் தேவேந்திரன். என்னை வருத்திய பகைவர்களின் வலிமையை தொலைத்து என்னை மறுபடியும் விண்ணுலகுக்கு அரசனாக்கினாய். வீரத்தையும் மேன்மைதக்க புகழையும் எனக்கு தந்து நல்ல உற்ற துணைவனும் ஆயினாய். அதனால் நீ எனக்கு அந்தரங்கமாகும் சுற்றம் அல்லவா என்று உபச்சார மொழி பகர்ந்தான் தேவேந்திரன். தனது பெரிய மாளிகைக்கு அழைத்துச் சென்று மனம் கமழ்கின்ற மாட்சிமையான நீரிலே மூழ்கி அழகிய வஸ்திரங்கள் தரித்தபின் தேவேந்திரன் தியாகேசராகிய சோமாஸ்கந்த மூர்த்திக்கு பூஜனை செய்யத் தொடங்கினான். தியாகேசராகிய இந்த சோமாஸ்கந்த பெருமான் மகாவிஷ்ணுவால் வழிபடப்பட்டவர். திரிபுரங்களை எரியூட்டி அழித்த நெற்றிக்கண்ணினை உடைய சிவபெருமான் உமாதேவியாரோடும் சுப்பிரமணியரோடும் மகிழ்ச்சியோடு இருக்க திருக்கைலாசத்தில் எழுந்தருளியிருப்பது போல எழுந்தருளியிருக்க, அந்த சோமாஸ்கந்த மூர்த்தமாக தேவேந்திரனது பூஜை கோயிலில் எழுந்தருளியிருக்க, பெருமான் மேல் மிகுந்த அன்புடைய முசுகுந்த சக்கரவர்த்தி அத்திருக்கோலத்தை கண்களால் கண்டார். கண்ட மாத்திரத்தே பரவசமாயினார். பரவசமான முசுகுந்த சக்கரவர்த்தி தியாகேச பெருமானாகிய சோமாஸ்கந்த மூர்த்தத்தை கண்டு ஆனந்தம் மேலிட்டு கூத்தாடினார். வணங்கி துதித்தார். திருவடிகளை தன் முடிமீது சூட்டினார். மனம் நெக்கு நெக்கு உருகினார். மேல் எழுந்து துள்ளினார். வேத கீதங்களை பாடினார். கைகளை ஒன்றோடொன்று கொட்டினார். சொல்ல முடியாத மகிழ்ச்சியோடு அங்கே இருந்தார். மொழி தடுமாறின. உடல் புளகம் கொண்டார். பலவாறாலும் சிறந்த திரு கைலாச மலையில் நெற்றிக்கண்ணை உடைய அருட்செல்வராகிய சிவபெருமான் வீற்றிருந்தருளிய இந்த பெருமை பொருந்திய திருக்கோலத்தை தரிசித்து தரிசித்து மகிழ்ச்சி எய்தி இருந்தவனாகிய நான் நெடுநாட்கள் எம்பெருமானை மறந்து இருந்துவிட்டேனே என்று ஏங்கினார் முசுகுந்த சக்கரவர்த்தி. தான் பெற்றதொரு பொருளை உறக்கம் முதலிய ஓய்வு இல்லாமல் பாதுகாத்து கொண்டிருப்பவன், அப்பொருளையே நினைத்து கொண்டிருக்கின்றவன் இடையில் அவசரமாக நித்திரை செய்தது போல சிவபெருமானை எப்பொழுதும் மறவாதிருக்கும் பொருட்டு விலங்காகிய முசுவின் முகத்தை கேட்டு பெற்றிருந்தாலும் கூட இந்த பிறப்பு காரணமாக இடையிலே மயங்கி பெருமானின் அத்திருக்கோலத்தை சிறிது மறந்திருந்த முசுகுந்த சக்கரவர்த்தி மகாதேவராகிய தியாகேசரை இப்பொழுது நோக்கி கண்டு தரிசனம் செய்து வணங்கி துதிக்கின்றார். எப்படியெல்லாம் அந்த தியாகேச பெருமானாகிய சோமாஸ்கந்த மூர்த்தத்தை துதிக்கின்றார். இம்முசுகுந்த சக்கரவர்த்தியின் பெரும் கருணை காரணமாக அல்லவா இதே தியாகேச பெருமான் திருவாரூரிலே இன்று ஆன்மாக்கள் அனைவருக்கும் அருட்திருக்காட்சி கொடுத்து நம்மையெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கின்றார். அத்தகைய பெருமான் அந்த தேவலோகத்தில் தேவேந்திரனது பூஜை கோயிலில் இருப்பதை பார்த்து முசுகுந்த சக்கரவர்த்தி துதிக்கின்றார். ஏகனே போற்றி, யார்க்கும் ஈசனே போற்றி, அம்மை பாகனே போற்றி, மேலாம் பரஞ்சுடர் உருவே போற்றி, மேகமார் கழனே போற்றி, விடை மிசை வருவாய் போற்றி, மோகமார் தக்கன் வேள்வி முடித்திடு முதல்வா போற்றி, அம்புயாசனன் மாலினும் அளப்பருந்திறத்தாய் போற்றி, நம்பனே போற்றி, எங்கள் நாதனே போற்றி, கோதில் செம்பொனே மணியே போற்றி, சிவபெருமானே போற்றி, எம்பிரான் போற்றி, முக்கண் இறைவனே போற்றி போற்றி, பொங்கரா அணிகளாகப் புனைதரு புனிதா போற்றி, அங்காரகத்திற் பூதி அணிந்திடும் ஆதி போற்றி. வெங்கராசலத்தின் வன்தோல் வியன் புயம் போர்த்தாய் போற்றி. சங்கரா பரமா போற்றி. தாணுவே போற்றி போற்றி. முன் எனும் பொருளுக்கெல்லாம் முன்னவா போற்றி. முப்பான் மன்னுயிர்க்கு உயிரே போற்றி. மறைகளின் முடிவே போற்றி. என்னை முன் வலிந்து ஆட்கொண்டே இருநிலம் விடுத்தாய் போற்றி. நின்னுருக் காட்டி என்னை நினைப்பித்த நித்தா போற்றி. எவ்வெவர் தம்மை ஏனும் யாவரே எனினும் போற்றின் அவ்வவர் இடமாக்கொண்டே அவர்க்கு அருள் தருவாய் போற்றி. மெய்வரு தெளிவில் உன்னை வெளிப்பட உணர்ந்துள்ளோர்க்கு தெய்வத போக முக்தி சிறப்பொடு தருவாய் போற்றி. அம்புய மலர்மேல் அண்ணல் அச்சுதன் ஆதி வானோர் தம்பதம் எமக்கு நல்கும் தற்பரா என்றே யாரு நம்புறு பொருட்டால் வேத நவின்றிட அடைந்தோர்க்கெல்லா உம்பர் தம் பதமும் ஈயும் உலகுடை முதல்வா போற்றி. உரை தரும் அமரர் யாரும் உழையராய்ச் சூழ நாப்பண் மறைபயில் பெரியோர் உற்று வழிபட இருந்தாய் போற்றி. அறுவகை ஐந்தும் ஆறும் ஆகிய வரைப்பின் மேலாம் இறைவனே போற்றி போற்றி. என் பிழை பொருத்தி என்றான். இவ்வாறு முசுகுந்த சக்கரவர்த்தி தியாகேச பெருமானை துதிக்கின்றார். ஏகனே போற்றி என்றால் ஏக வஸ்துவாக இருப்பவரே தேவரீருக்கு வணக்கம். யார்க்கும் ஈசனே போற்றி, யாவர்க்கும் தலைவரே வணக்கம். அம்மை பாகனே போற்றி, உமையொரு பாகரே வணக்கம். மேலாம் பரஞ்சுடர் உருவே போற்றி, எவற்றிற்கும் மேலாகிய பரஞ்சோதி வடிவினரே வணக்கம். மேகம் ஆர் கழனே போற்றி, மேகம் போன்ற நீலகண்டத்தை உடையவரே வணக்கம். விடை மிசை வருவாய் போற்றி, ரிஷபத்தில் எழுந்தருளுபவரே வணக்கம். மோகமார் தக்கன் வேள்வி முடித்திடு முதல்வா போற்றி, மயக்கம் நிறைந்த தக்ஷனது யாகத்தை அளித்தருளிய முதல்வரே வணக்கம். அம்புயாசனன் மால் இன்னும் அளப்பரும் திறத்தாய் போற்றி, பிரம்ம விஷ்ணுக்கள் இன்னமும் அளந்து அறிதற்கு அரிய இயல்பினை உடையவரே வணக்கம். நம்பனே போற்றி, விரும்புவதற்கு உரியவரே வணக்கம். எங்கள் நாதனே போற்றி, பசுபதியே வணக்கம். கோதில் செம்பொன்னே மணியே போற்றி, குற்றமற்ற செம்மையாகிய ஜம்பூநாதம் என்னும் பொன்னே மாணிக்க மணியே வணக்கம். சிவபெருமானே வணக்கம். எங்கள் பெருமானே வணக்கம். மூன்று கண்களை உடைய இறைவரே வணக்கம். சீறுகின்ற சர்ப்பங்களை ஆபரணமாக அணுகின்ற மகா புனிதரே வணக்கம். மெய்க்கண் பூசும் பரிமள திரவியத்தைப் போல விபூதியை அணிந்தருளும் முதல்வரே போற்றி.
கொடிய கைமலையாகிய யானையின் வலிய தோலை பெரிய புயத்தில் போர்த்தி அருளியவரே போற்றி. சுகம் செய்பவரே போற்றி. பதியே போற்றி. என்றும் அழியாத நிலைத்த பொருளே போற்றி. முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருளே வணக்கம். விஞ்ஞானகலர் பிரளயாகலர் சகலர் ஆகிய மூவகை ஆன்மாக்களுக்கும் பரமான்மாவாயிருப்பவரே போற்றி. வேதங்களின் சிரசாகிய உபனிஷதப் பொருளே போற்றி. என்னை முன்பு கைலாசகிரியின் கண்ணே வலிந்து தடுத்து ஆட்கொண்டு இப்பெரிய பூமிக்கண் செல்ல விடுத்து அருளியவரே போற்றி. என்னை தடுத்தாட்கொண்ட உம்முடைய பழைய வடிவத்தை காட்டி மறந்திருந்த என்னை நினைக்கும்படி செய்த நித்யா போற்றி. யாராக இருந்தாலும் எந்தெந்த தேவர்களாக இருந்தாலும் அவர்கள் வழிபட்டு விட்டால் அந்தந்த தேவர்களை அதிஷ்டித்து நின்று அந்தந்த தேவரை வழிபட்டவர்களுக்கு அருள் புரிபவரே போற்றி. மெய்மை தெளிவாகிய பதிஞானத்தில் தேவரீரை ஐயம் திரிவின்றி வெளிப்பட உணர்ந்த மெய்ஞானிகளுக்கு தெய்வத்தன்மை பொருந்திய சிவபோகத்தையும் பரமுக்தியையும் சிறப்பொடு தருவாய் போற்றி. தம்மை சரண் அடைந்தவர்களுக்கு தாமரை மலரில் இருக்கும் பிரம்மதேவர், திருமால் முதலிய தேவர்களினுடைய பதங்களை எம்மனோர்க்கும் வழங்குகின்ற தற்பரரே என்று வேத மந்திரங்களைச் சொல்லி அவர்கள் வழிபட பிரம்ம விஷ்ணுக்கள் முதலிய எல்லா தேவர்களின் பதங்களையும் தம்மை நம்பினோர் கைவிடப்படார் என்பதை உலகத்தார் அனைவரும் நம்பும்படி தம்மை அடைந்தோராய் விரும்பியோர் விரும்பிய பதங்களை ஈந்து அருள் புரியும் இந்த உலகத்தை உடைமையாக உடைய முதல்வரே போற்றி. தத்தம் பதங்களில் உரைகின்ற தேவர்களெல்லாம் அணுக்கத் தொண்டராய் சூழ அவர்களுக்கு மத்தியில் வேதத்தை பயின்ற பெரியோர்கள் அடைந்து வழிபாடு செய்ய வீற்றிருந்து அருளியவரே தேவரீருக்கு வணக்கம். 36 எல்லையினை உடைய தத்துவங்களுக்கு மேலாகிய தத்துவாதீதரே தேவரீருக்கு வணக்கம் வணக்கம். பிறப்பினால் மறந்திருந்த என் பிழையை பொறுத்தருளுக என்று முசுகுந்த சக்கரவர்த்தி பிரார்த்திக்கின்றார். இந்த ஸ்தோத்திரங்களை முசுகுந்த சக்கரவர்த்தி சொல்லி துதித்து நிற்க எம்பெருமான் முசுகுந்தனுக்கு கருணை செய்து அந்த முசுகுந்த சக்கரவர்த்தியினது முகத்தை பார்த்து அருளி அவரிடம் சொல்லி அருளுகின்றார். மகாவிஷ்ணு அளவில்லாத காலம் மன மகிழ்ச்சியோடு எம்மை பூஜனை செய்து பின்பு தேவேந்திரனிடம் நம்மை வைத்தான். முசுகுந்தனே, நீ நம்மை பூமிக்கு கொண்டு சென்று பூஜிப்பாயாக என்று தியாகேச பெருமான் அருள் புரிந்தார் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு. ஆனால் இந்த அருள் மொழிகள் முசுகுந்த சக்கரவர்த்தியின் காதுகளுக்கு மட்டும் கேட்கும்படி தியாகேச பெருமான் சொல்லி அருளினார். அங்கேயே இருக்கின்ற இந்திரன் கேட்காதபடி இதனை திருவாய் மலர்ந்து அருளினார். முசுகுந்த சக்கரவர்த்தி மிக்க பெரும் மகிழ்வு கொண்டார். தேவரீரின் திருவுள்ளம் இது என்றால் அடியேன் உய்ந்தேன் உய்ந்தேன் என்று ஆச்சரியமடைந்தவனாக நின்றார் முசுகுந்த சக்கரவர்த்தி.
இந்திரன் தியாகேச பெருமானுக்கு செய்து கொண்டிருந்த அந்த சிவபூஜையை நிறைவடைந்த பின்பு அக்னிகாரியமும் செய்து இனி மற்ற செய்ய வேண்டிய கடன்களையும் செய்து மற்றொரு மாளிகைக்கு செல்கின்றான். காமதேனுவை வருக என்று விரைந்து அழைக்கின்றான். காமதேனுவை கொண்டு முசுகுந்த சக்கரவர்த்திக்கு விருந்து செய்வித்தான். விருந்து செய்வித்த பின்பு விசித்திரமான வஸ்திரங்களையும் ஆபரணங்களையும் குற்றமற தேர்ந்தெடுத்த ரத்னங்களையும் முத்துக்களையும் தெய்வாஸ்திரங்களையும் இன்னும் பலவற்றையும் அன்பு கூர்ந்து அவ்வப்பொழுது கொடுத்து இன்னும் என்ன வேண்டும் என்று சொல்வாயாக என்று இந்திரன் கூற முசுகுந்த சக்கரவர்த்தி சொல்லத் தொடங்குகின்றார். தேவேந்திரனே, எவர்களாலும் தெளிந்து அறிய ஒண்ணாமல் இருக்கின்ற இமையாத மூன்று கண்களை உடைய உமாதேவியாரை ஒரு பாகத்தில் பொருந்திய சிவபெருமானை, அந்த தியாகேச பெருமானை ஐயனே விருப்பத்தோடு எனக்கு கொடுப்பாயாக, நான் பூவுலகிற்கு கொண்டு சென்று பூஜனை செய்ய வேண்டும் என்று தேவேந்திரனிடம் கேட்க, அதனை தேவேந்திரன் கேட்டு முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் சொல்கின்றான். முசுகுந்தனே, முன்பொரு காலத்தில் தமது உந்திக் கமலத்தால் உலகத்தை படைத்து உதவி மகாவிஷ்ணு ஒரு காலத்தில் தமக்கு புத்திரன் இல்லாததால் உயிர்த்தொகுதி அனைத்துக்கும் பிதாவான தம் தலைவராகிய சிவபெருமானினுடைய திருவடிகளையே புகலிடம் என்று தியானம் செய்து வந்தார். ஊழிக்காலம் வரை தவத்தை செய்தார். திருமால் தவம் செய்திருந்த காலத்தில் பூத சமுத்திரம் சூழ சிவபெருமான் உமாதேவியாரும் தாமுமாய் கருணையோடு எழுந்தருளி வந்து அந்த மகாவிஷ்ணுவுக்கு திருக்காட்சி கொடுத்தார். மகாவிஷ்ணு விரைந்து எழுந்து துதித்து சிவபெருமானது திருவடியை வணங்கி சிவந்த கைகளால் கூப்பி நிற்கின்றார். மாதொரு பாகராகிய சிவபெருமான் மகிழ்ந்து அருள் புரிந்து, நீ நீண்ட காலம் தவம் செய்தாய், உனக்கு என்ன வேண்டும் என்று சொல் என்று திருவாய் மலர்ந்து அருள, அந்த மகாவிஷ்ணு சொல்கின்றார், நீண்ட ஆயுளையும் அரிய உயிர்களை காக்கும் ஸ்திதி தொழிலையும் செந்திருவாகிய லக்ஷ்மியோடு உடன் உரைகின்ற செல்வத்தையும் அடியேனுக்கு பெருமானே தாங்கள் தந்து அருளினீர்கள். அடியேனுக்கு எவ்வித குறையும் இல்லை என்றாலும் புத்திர பேறு இல்லாமல் வருத்தமுறுகின்றேன். எந்தையே, தமியேனுக்கு அந்த செல்வத்தையும் தந்தருளுக என்று வேண்டினார். சிவபெருமான் அந்த விண்ணப்பத்தை கேட்டு சிறிது சிரித்தருளி ஒரு ஆண் மகவை உனக்கு தந்தோம் என்று திருவருள் செய்தார். எனவே மகிழ்ச்சியடைந்த அந்த திருமால் சிவபெருமானை வணங்கினார். ஆனால் உலகம் முழுவதையும் பெற்றருளுகின்ற உமாதேவியாரின் பாதங்களை வணங்கவில்லை. அன்போடு உமாதேவியாரை துதிக்கவும் இல்லை, வழிபடவும் இல்லை. இவள் தமக்கு தங்கைதானே என்று கருதினாரோ என்னமோ. முதலும் நடுவும் இறுதியுமில்லாத சிவபெருமானுக்கு என்னைப் போல உமாதேவியாரும் ஒரு சக்திதானே என்று கருதினாரோ என்னமோ. அல்லது மறுவற்ற மலையரசனுக்கு மகள்தானே இவள் என்று மனத்தில் நினைத்தாரோ என்னமோ தெரியவில்லை.
முன் செய்த வினை காரணமாக உமாதேவியாரை வணங்கவே இல்லை மகாவிஷ்ணு. சிறிதும் அன்பு செய்யவில்லை உமாதேவியாருக்கு. விரிந்த ஐம்புலன்களை ஒருநெறிப்படுத்தி ஆசை வேரை அறுத்து சந்தேகம் சிறிதும் இன்றி உடல் திரிந்த வழியும் நிலையில் பிரியாது சத்தியத்தையே கடைபிடித்து உலகங்களை ஈன்றருளிய எம்பெருமாட்டியாகிய சிவசக்தியை சிவத்திலிருந்து பிரித்து பேதம் செய்து வழிபடுவதை விட்டுவிட்டு சிவசக்தியோடு அபின்னமாகிய சிவபெருமானையே வழிபட வேண்டும் என்ற அந்த உண்மை இயல்பு மூன்று கால்களை உடையவராகிய பிருங்கி முனிவருக்கு அன்றி மற்றவர்களால் இயலுமா? இயலாது. எனவே அப்பொழுது எம்பெருமாட்டி திருமாலை நோக்கி, நீ இந்த இடத்தில் சிவத்தோடு அபின்னமாகிய என்னை அவமதித்தாய். எம்பெருமானுக்கு நீ அன்பு உடையவனும் அல்லை. பெருமான் உனக்கு ஒரு ஆண் மகவை தருவதாகச் சொன்னார். அவ்வாறு நீ பெற்ற புதல்வன் சிவபெருமானது கோபத்தினாலேயே விரைவில் அழிக என்று மகாவிஷ்ணுவுக்கு அந்த சாப மொழியை அருளினாள் உமாதேவியார். பின்னர் சிவபெருமானை நோக்கியும் கூறுகின்றார் அன்னையார், பெருமானே, பதி இலக்கணம் அனைத்தும் நிறைவானதொரு பரபிரம்மமும் என்னையன்றி வேறு இல்லை என்று மானுட பசு வர்க்கங்களையெல்லாம் மருட்டித் திரிகின்ற இந்த மாயோன் முன்னிலையில் மகாஞானிகள் தம் அறிவினாலன்றி அணுகுவதற்கு அரிய தேவரீர் தாங்கள் இவ்வாறு அணுகி நிற்பது தகுதியாமோ? உடம்பில் பொருந்திய ஆன்மாவுக்கு பரமான்மாவாயிருக்கும் ஒரு தனி கடவுளே, இவ்விடத்தை விட்டு அகன்று செல்வோம், எழுந்தருளுக என்று உமாதேவியார் விண்ணப்பித்து நிற்கின்றார். இவ்வாறு உமாதேவியார் எம்பெருமாட்டி எம்பெருமானாகிய பரமபிதாவை அழைத்து கொண்டு செல்லும் பொழுது அந்த மகாவிஷ்ணு இதனை பார்த்து அச்சமுற்றார், துன்பமுற்றார், சோர்ந்தார், மனம் தடுமாறினார், மெய் நடுங்கினார், தளர்ச்சியுற்றார், மிக்க வருத்தமடைந்தார். உமாதேவியாரை வணங்காத காரணத்தால் இங்கு இடையூறு உண்டானதே என்று மகாவிஷ்ணு நினைத்து எம்மை ஆளாக உடைய இறையவன் தன்னையும் இறைவி தன்னையும் என்றும் இளையோராகிய கந்தசுவாமியையும் சோமாஸ்கந்த மூர்த்தமாக அங்கு ஸ்தாபித்து வேத ஆகம விதிமுறைகள் வழுவாமல் மெய் அன்பினால் உள்ளம் உருகி பூஜையை செய்து கொண்டு மிக்க நெடுங்காலம் தவம் செய்து கொண்டிருக்கின்றார் மகாவிஷ்ணு. தேவியின் பிரீத்தியை அதிகரிப்பதற்கும் புத்திரப்பேறு சித்திப்பதற்கும் எம்பெருமானோடு உமாதேவியாரும் அவர்களுக்கு இடையில் முருகப்பெருமானும் தோன்றி நிற்கின்ற அந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை இவ்வாறு ஸ்தாபிதம் செய்து சிவபூஜை செய்து வருகின்றார், தவம் செய்து வருகின்றார். தொடர்ந்து கந்த விரத படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.